காமி.
அவங்களுக்கு தெரியும் நான் ஆம்பளைன்னு.
அப்படியா?
ஒண்ணு தெரிஞ்சுக்க, நான் வேஷத்துக்கிட்டே பொம்பளை, ஒரிஜினல் ஆம்பளை.
என்ன? சரி. அப்படியா?
ஆயிரம் வந்தாலும் சரி, இந்த மேடையில என் புருஷன் மட்டும் டவுசர் இன்னைக்கு பதினாறா கிழிஞ்சாலும் சரி, புதுக்கோட்டை சசியா மதுரை மூக்காயிரம் ஒரு கை பார்க்காம போக மாட்டேன்.
சரி சரி. அப்படியா?
ஆமா.
இங்க பாரு, பொம்பளை இல்லாம நீ ஒண்ணுமே பண்ண முடியாது.
என்ன
அதனால என்கிட்ட போட்டிக்கு வச்சுக்காத.
ஏன் ஆண் இல்லாமல் பெண் இல்லைன்னு இருக்காங்க,
என்ன அழலோ, பெண் இல்லாம ஆணே கிடையாதுங்க.
சிவன் இல்லாம சக்தி இல்ல.
சக்தி இல்லாம சிவன் கிடையாது என்னைக்குமே.
இவள வாய் பேசுறிய, ஆம்பளை பாக்குற வேலையை பொம்பளை நீடி வேலை பாப்ப.
ஆமா, பொம்பளை நாங்க என்ன வேலை பார்க்கல? என்ன வேலை பார்க்கல சொல்லு.
இவள பேசுறீல, உன் பொம்பளை இன்னைக்கு நெட்டுக்கு இருக்கு நூறு நாவல வார்த்தை பொட்டல் மாதிரி,
சரி. ஏய் என்னது?
நூறு நாவல வார்த்தை பொட்டல் மாதிரி இந்த நெட்டுல உன் பொம்பளை எல்லாம் உட்காந்துருக்கு.
ஆமா பாத்துக்க, இதுல இருந்து தெரிஞ்சுக்க.
உன் பொம்பளையால மட்டும் முத கை தட்ட சொல்லு.
அப்படியா?
ஆமா,
நாங்களாம் வந்து இருங்க பாத்து, ஏ இங்க இரு, சொல்றதுக்குள்ளயுமே கை தட்டுறாங்க. இதுல இருந்து புரிஞ்சுக்கடி, புரிஞ்சுக்க. டாவா டி.
இப்ப நம்ம ரோஸ் சட்டை போட்ட குறுப்பு பங்காளியில சோற கை தட்டு பாப்பா எல்லாரும்.
ஓகே ஓகே, பத்து பேருக்கு, அந்த பத்து பேர், ஏய் பத்து பேருக்கு மட்டும் நன்றி.
ஏய் ஏய், சவுண்ட் எங்கடி அதிகமா இருக்கு
இங்க இங்க பாரு, ஹலோ ஹலோ அக்கா, தமிழ் தட்டி விடுங்க அக்கா, பாப்பா புதுக்கோட்டை கேட்கணும், பாத்துக்க.
பங்காளி? நம்ம என்ன சாதாரண சோரா சோரா போடியா
வாய்ப்பே இல்லை. இங்க நிக்கல உள்ள ஆளுங்க மட்டும் தான் ஒரு அஞ்சு பேர் ஒரு பத்து பேர் அவ்வளவுதான்.
ஏம்மா? சரி
போகும்போது என்னது கூலி பாதி பேர் என்ன அதை கொடுத்து மயக்க வச்சுட்டேன், நீ முடிஞ்சு எனக்கு.
கூலிப்பா நானே கிடைக்காம அலையிறேன் தெருவில் இரு.
அது ஆமா.
ஆமா, இவள பேசுறீல, ஆம்பளை இல்லாம பொம்பளை என்னடி சாட்சி போடுவ?
ஆ சரி, என்ன வேலை நாங்க பார்க்கல, என்ன வேலை?
ஆம்பளை மைக் செட்டு போடுவா.
எந்திரிங்கப்பா, யாரும் இங்கிட்டு உள்ளதான் இங்கிட்டு உள்ள இறங்க வா, இறங்க முடியாது.
இறங்கி வா, நகண்டுகிட்டு விழுந்தீங்கன்னா குண்டி தெரிச்சு போயிடும், ஒழுக்கமா போயிரு.
ஏய் என்ன இது என்னை ஒட்டிக்கிட்டே வருதுல.